இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். நான் நீதிமானாக்கப்பட்டேன், நான் பரிசுத்தவானாக்கப்பட்டிருக்கிறேன், பிதா என்னை நேசிக்கிறார், அவருடைய சொந்த குமாரனை அனுப்பி எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். இது எல்லாமே ஒரு செய்தி.
கொஞ்சம்
இதை வந்து நான் என்னோட ஆவியினால விளங்கி கொள்ளலாம், என்னுடைய சரீரத்துல விளங்கி கொள்ளலாம், என்னுடைய ஆத்மாவில நான் விளங்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத நான் எப்படி அறிந்து கொள்ளுவேன் அப்படின்னு சொன்னா, சூழ்நிலைகள் வரும். சூழ்நிலைகள் வந்து வரும்போது அந்த சூழ்நிலைகள்ல என்னுடைய விசுவாசம் எப்படி இருக்கும், நான் அப்பதான் தெரியும் நான் எப்படி தேவனை அறிந்திருக்கிறேன். உண்மையாகவே மெய்யாகவே வந்து அந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்னா, நான் பயப்படும்படி, கலங்கும்படி, கலக்கமடையும்படி என்னை வழி நடத்தும். ஆனா அந்த நேரத்துல நான் பார்க்கறது, நான் என்னோட அனுபவத்தை தான் சொல்றேன். என்னை பிதா பார்த்துட்டு இருப்பாரு ஒரு பக்கம், ஒரு பக்கம் சாத்தான் பார்த்துட்டு இருப்பான், ஒரு பக்கம் என்னுடைய ஆத்மாவில வந்து நான் அறிக்கை செய்யும்படியா இருக்கும். அப்பதான் நான் வந்து நான் எவ்வளோ விளங்கிக்கிட்டேன், எனக்காக எல்லாவற்றையும் ஆண்டவரே நீ செய்து முடித்திருக்கிறீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. நான் அந்த சூழ்நிலையில நான் பயப்பட தேவையில்லை, எனக்காக உன்னுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, விலையேற பெற்ற உன்னுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய நோய்களெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க வாக்கு பண்ணியிருக்கீங்க ஆண்டவரே, பயமில்லாமல் நீ ஆராதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல தேவனை நான் அறிக்கை பண்ணும்போது என்னுடைய சூழ்நிலைகள் அப்படியே மாறிடும். கடல் மாதிரி உயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அப்படியே அந்த அலைகள்லாம் ஓய்ந்து அப்படியே சமாதானமா இருக்கும்போதை நான் வந்து பார்த்துருக்கிறேன். இது வந்து ஒரு ரியல் லைஃப் வாழ்க்கை அனுபவம். சும்மா ஏதோ இங்க வந்து பேசிட்டு 4 பேர் கூடி நம்ம வந்து சொல்லிட்டு போறது இல்லை. தேவனோட வாழும் வாழ்க்கை, உண்மையான ரியல் வாழ்க்கை, அனுபவம் உள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு ஜாய்ஃபுல் வாழ்க்கை, சந்தோஷமா எந்த சூழ்நிலையிலையும் பதட்டப்படாம சந்தோஷமா தேவனோடு ஒரு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த இடத்துல நானும் தேவனும் மட்டும்தான் இருப்போம். நமக்கு நிறைய சூழ்நிலைகள் வரும், எத்தனையோ பேர் நமக்கு உதவி செய்யும்படியா மற்ற நேரங்களில் இருந்திருப்பாங்க. ஆனா என்னுடைய ஆத்மாவில வந்து தேவன் மட்டும்தான் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் அவர் தர முடியும். அதுதான் உண்மையான அறிவு. அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வாயினால பேசிட்டு போக முடியாது. அந்த நேரங்களில் நம்ம அனுபவிக்க முடியும், சூழ்நிலைகளை வந்து மாற்றிக்கொள்ள முடியும் வார்த்தையினால. ஏன்னா தேவனுடைய வார்த்தை நான் எத்தனையோ சூழ்நிலைகளை பார்த்துருக்கேன். தேவனுடைய வார்த்தையை அறிக்கை பண்ண பண்ண அந்த சூழ்நிலைகள்லாம் மாறும். எத்தனையோ வியாதிகள் என்னை விட்டு நீங்கி இருக்கு, எத்தனையோ ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள், உபத்திரவமா இருக்கும், பிள்ளைகளால பெரிய பாடுகளா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா நான் வந்து தேவனுடைய வார்த்தையையும் தேவனையும் நான் நம்பும் போது அந்த சூழ்நிலைகள்லாம் அடுத்த கொஞ்ச நேரத்துல மாறிடும். ஒரு மிகுந்த சமாதானமா சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை வந்து ஆண்டவர் கொண்டு வந்துருவாரு. தேவன் அங்க அரசாளுவார்.
தேவன் ஆட்சி செய்வார். தேவன் ஆட்சி செய்கிற இடத்துல ஒண்ணுமே இருக்க முடியாது. சமாதானமும் சந்தோஷமும் அன்பும் ஒரு தேற்றுறதை நம்ம பார்க்க முடியும். ஒன்னே ஒண்ணு நான் பார்த்திருக்கேன், எப்பெல்லாம் நான் சந்தேகப்படாம நான் விசுவாசிக்கிறேனோ, அன்னைக்கு காலையில கூட நான் அப்படிதான் பிளஸியை கூப்பிட்டு வச்சு சொன்னேன், சந்தேகப்படாம ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கணும். எந்த சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரே நீர் நல்லவர், நீர் உண்மையுள்ளவர், நீர் வாக்கு மாறாதவர், நீர் அன்புள்ளவர் அப்படிங்கிறத நம்ம வந்து அறிக்கை பண்ணணும். நம்முடைய ஆத்மாவில இருந்து நம்ம அறிக்கை பண்ணணும். இவ்வளவு நாள் வந்து ஆத்மா அறிவு இல்லாம இருந்த நாட்கள் ஏராளமா நம்ம கடந்த நாட்களை ஃபுல்லா நான் கழித்து போட்டேன். ஆனா என்னைக்கு இந்த ஆத்மாவுக்கு அறிவு வந்ததோ அந்த நாள்ல இருந்து தேவன் எவ்வளவு அன்புள்ளவரா இருக்கிறார், உண்மை உள்ளவரா இருக்கிறார், அவர் எப்படி தாங்கி நம்மளை நடத்தி வருகிறாருங்கிறத பார்க்கும்போது நம்ம இயல்பான ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இந்த பூமியில வாழ முடியுது. உலகம் இனி வரும் காலங்கள்ல பார்த்தா தேவன் இல்லாம வாழவே முடியாது. இந்த உலகத்துல நிறைய பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், உயர்ந்த என்னெல்லாமோ இருக்கலாம். ஆனா தேவன் இருந்தா மட்டும்தான் அந்த இடம் வந்து சமாதானமா இருக்க முடியும். அப்படி தேவன் நடத்துவார். ஆமென்.